பிஸ்மில்லா, அஸ்ஸலாமு அலைக்கும். பார்த்தோன்னே சாப்பிட தோண வைக்கிற மாதிரி ஒரு சூப்பரான சிக்கன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். மண் சட்டியில் செட்டிநாடு சிக்கன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, மூணு காய்ஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் குறு மிளகு எடுத்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், ஹாஃப் டீஸ்பூன் பெருஞ்சீரகம், சோம்பு, ஒன் டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மணம் வரா மாதிரி வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா நல்லா ஆற வச்சு ஃபைனாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மண் சட்டி எடுத்துக்கலாம். மண் சட்டியில் சிக்கன் கிரேவியாக இருக்கட்டும், சிக்கன் வறுவல் செம்மையாக இருக்கும். தேவையான அளவை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கி வரும்போது ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது செம்மையாக இருக்கும் இந்த செட்டிநாடோட ஃப்ளேவர் வந்து. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு பாதி டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட ஒரு பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் வந்து ஹாஃப் கேஜி சிக்கனை குட்டி குட்டியாக பீஸ் போட்டு நான் அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இப்போது சேர்த்துக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த வறுவலுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மட்டும் சால்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு கொதி வரும்போதே சிக்கன்லேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா சிக்கன் நல்லா வெந்து வர்றதுக்காக கால் கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா நாம் இப்போது பொடி பண்ணி வச்சுருந்த மசாலாவையும் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவை சேர்த்து பெரட்டி விடும் போதே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்தில் தண்ணி எல்லாமே நல்லா வற்றி சூப்பரான வறுவல் வந்து ரெடி ஆகிரும். நம்ம மண் சட்டியில் செஞ்சுருக்கிறதுனால சிக்கனுமே அவ்வளோ சாஃப்டாக வெந்திருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. இதை சுடு சோறோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம தோசை, சப்பாத்தி, பூரியோட சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கும் லைக் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இதை விட சூப்பரான இன்னொரு ரெசிபியில் நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் until then take care, bye, thanks for வாட்சிங்.